இன்னைக்கு டிஎம்ல வந்து கமெண்ட் பாத்துருவோமா? செல்வம் அப்படிங்கிறவங்க தான் கமெண்ட் பண்ணிருக்காங்க. தங்கச்சி பரவாயில்ல, அக்கா அக்கான்னு சொல்ற இடத்துல தங்கச்சின்னு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. தங்கச்சி மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, நினைச்சது ஆசைப்பட்ட ஆயிரம் கனவுகள் இருந்தாலும் ஏழையா இருக்கேங்கிற ஒரே காரணனால எதையுமே வந்து என்னால பிடிச்சதை சாப்பிட முடியல, பிடிச்சதை வாங்க முடியல, எல்லாமே ஒரு ஏழையோட ஏக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது செல்வத்துக்கு மட்டும் கிடையாது, செல்வம் மாதிரி இன்னும் நிறைய பேர் ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த சுச்சுவேஷன் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மனசுல ஒரு விஷயம் நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா அதை வந்து எனக்கு இது வேணும்னு சொல்லி கேட்கிற மனிதர்களை விட இந்த உலகத்துல மனசுல ஒண்ணு ஆசைப்பட்டாலும் அதை பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் புன்னகையோட இப்படி சிரிச்சுட்டு அதை கடந்து போறவங்க தாங்க இங்க ஜாஸ்தி. அப்படி இருக்கவங்க யாரெல்லாம் அந்த மாதிரி கஷ்டத்தை ஃபேஸ் பண்றீங்க, நினைச்சதை வாங்க முடியாத அளவுக்கு அது ஒரு ஏக்கமாவே பார்த்துட்டு கடந்து போறதா வாழ்க்கையா இருக்குங்கிறத யாரெல்லாம் ஃபேஸ் பண்றீங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. உங்களை நீங்க தாங்க மாத்தணும். இன்னைக்கு உங்களுக்கு பார்த்துட்டு சிரிச்சுட்டு போற பொருளை நாளை பின்ன அதை வாங்கறதுக்கான முயற்சிகளுக்கான நம்மளுக்கான தன்னம்பிக்கை எங்க இருக்கு, நம்ம கிட்டதான் இருக்கு. அதுக்கான உழைப்பு எங்க இருக்கு, நம்ம கிட்டதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விதை போடுங்க. அந்த விதை வந்து கண்டிப்பா செடியாகும். அந்த செடி வந்து மரமாயி நீங்க தூரத்துல ஷைன் பண்ற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல நண்பா. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.